தினம்ஒருஇலக்கணம் டென்த்தில் பேஜ் நம்பர் பதினேழு. இன்னைக்கு நம்ம வினையால் அணையும் பெயர் பார்க்கலாம். இதில் நிறைய பேர்த்துக்கு கன்ஃபியூஷன் இருக்குங்க. ஆல்ரெடி வீடியோவில் வினைமுற்று, வினையெச்சம், தொழில் பெயர்கள் இதெல்லாம் பார்த்தங்க. அந்த வீடியோ வேணா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், வேணா போய் பார்த்துக்கோங்க. இன்னைக்கு நம்ம வினையால் அணையும் பெயரை பார்க்கலாங்க. அந்த பேர்லேயே பாருங்க, வினையால் அணையும் பெயர்னா ஒரு ஒரு வினை இருக்குன்னா அந்த வினையை குறிக்காம அந்த வினைக்குரியவரை குறிக்கிறது தான் வினையால் அணையும் பெயர். கீழே எக்ஸாம்பிள்லாம் பார்த்தோம்னா ஓரளவுக்கு புரிஞ்சுக்கலாம். இங்கே கீழே என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒரு வினைமுற்று வினையை குறிக்காமல் அவ்வினைக்குரிய கருத்தாவை உணர்த்தி எழுவாயாக நின்று வேற்றுமை உருபை ஏற்றும் ஏற்காமலும் வருவது வினையால் அணையும் பெயர். இது மூன்று காலம் காட்டும், மூவிடங்களிலும் வரும். இன்னொரு டைம் படிக்கலாங்க. ஒரு வினைமுற்று அந்த வினையை குறிக்காமல் அவ்வினைக்குரிய கருத்தாவை உணர்த்தி எழுவாயாக நின்று வேற்றுமை உருபை ஏற்றும் ஏற்காமலும் வருவது தான் வினையால் அணையும் பெயர். ஒரு வினைமுற்றுனா என்னங்க? ஒரு வினைமுற்று சொல் என்னங்க? ஒரு சென்றான் அப்படின்னா அது வந்து ஒரு வினைமுற்று. இது வந்து வினையால் அணையும் பெயர் இல்லைங்க. இது எப்படி சென்றான் அப்படிங்கிற அந்த வினைமுற்று சொல் வந்து வினையை குறிக்காம, செல் அப்படிங்கிற ஒரு வினையை குறிக்காம வினைக்குரிய கருத்தாவை உணர்த்தி வருவது தான் வினையால் அணையும் பெயர். எக்ஸாம்பிள் பார்க்கலாம் பாருங்க. பரிசு பெற்றான் அப்படின்னு இருக்கு. பரிசு பெற்றான் வந்து ஒரு வினைமுற்று. பெற்றான் அப்படிங்கிற வினையை கொண்டு முடியுது. இது வந்து வினைமுற்று. பெற்றான் அப்படிங்கிறது வினைமுற்று சொல்லுன்னு நம்மளுக்கு இப்போ கண்டுபிடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து இந்த வினைமுற்று சொல் எப்படிங்க வினையால் அணையும் பெயரா மாறும்? பெற்றானை பாராட்டினர். அந்த பரிசு யாரோ ஒருத்தரை பெற்றிருக்கலாம். அந்த எழுவாயை வந்து சொல்றது பெற்றானை பாராட்டினர். இது வந்து வேற்றுமை உருபை மேல பாருங்க, வேற்றுமை உருபை ஏற்றும் வரும் ஏற்காமலும் வரும். இந்த பெற்றான்ல ஏதாவது வேற்றுமை உருபு இருக்காங்க? வேற்றுமை உருபுனா என்னங்க? ஐயாளுக்கும் இன்னதுக்கன் அப்படின்னு சொல்றீங்களா, அதுதான் வேற்றுமை உறுப்பு. இந்த பெற்றானை வந்து ஐங்கிற வேற்றுமை உருபை ஏற்று வருது. வேற்றுமை உருபை ஏற்றும் வரும் ஏற்காமலும் வரும். மேலே இருக்க எக்ஸாம்பிள்லாம் வேற்றுமை உறுப்பை ஏற்காம தான் வரும். இந்த பெற்றானை அப்படிங்கிறது மட்டும்தான் வேற்றுமை உருபை ஏற்று வரும். வந்தவர் அவர்தான் பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு ரெண்டு எக்ஸாம்பிள் எழுதிருக்கு இல்லைங்களா? இது ரெண்டும் டென்த்து ஸ்கூல் புக்கில் இருக்கிற கொஸ்டின்ங்க.
வந்தான் அப்படிங்கிற வினைமுற்று சொல் வந்தவர் அப்படிங்கிற கருத்தாவை ஏற்று அவர்தான் அப்படிங்கிற ஒரு பயனிலை கொண்டு முடியறனால இது வந்து வினையாளனையும் பேர். கீழே பாருங்க, பொறுத்தார் பூமி ஆழ்வார் இருக்கா? பொறுத்தாருங்கிற அந்த சொல் வந்து கருத்தாவை ஏற்று பூமி ஆழ்வார் அப்படிங்கிறது இன்னொரு பயனிலை கொண்டு முடியறனால இது வினையாளனையும் பெயர். இந்த ரெண்டு எக்ஸாம்பிளும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
பக்கத்துல பாருங்க, முருகன் வந்தான் அப்படின்னு ஒரு சொல் எழுதியிருக்கேன். முருகன் வந்தான்ங்கிறது என்னங்க? வினையாள பேரா இல்ல வினைமுற்றா? இது வந்து வினைமுற்றுங்க. ஒரு வினையை கொண்டு முடிஞ்சிருக்கனால வினைமுற்று. வந்தான் அப்படிங்கிறது ஒரு வினைமுற்று. இதை வந்தான் அப்படிங்கிறது வினையால் அணையும் பேர்ல எப்படிங்க வரும்? வந்தான் அப்படிங்கிறது வந்தவன் அப்படின்னு சொல்லி மாறுங்க. வந்தான் அப்படின்னா அது ஒரு வினைமுற்று சொல். வந்தவன்னா வினையால் அணையும் பெயர். அதே மாதிரி வந்தாள் அப்படின்னு ஒரு பெண்ணை குறிக்கிறதுனா வந்தாள் அப்படின்னா ஒரு வினைமுற்று சொல். வந்தவள் அப்படின்னா ஒரு வினையால் அணையும் பெயர். வினையால் அணையும் பெயரை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு வேர்டு, ஒரு வினை சொல் இருக்குன்னா அதுக்கு கொஞ்சம் சிறப்பு கொடுக்குற மாதிரி இருக்குங்க. இப்போ வந்தாள் அப்படிங்கிற ஒரு பெண்ணை வந்தவள் அப்படிங்கிற உங்களுக்கு கொஞ்சம் சிறப்பு கொடுத்த மாதிரி இருந்தால் அது வந்து வினையால் அணையும் பெயர். வந்தவள், வந்தவர் இந்த மாதிரி வந்துச்சுனாவே அது வினையால் அணையும். கீழே பாருங்க, இறந்தார், துறந்தார், ஒருத்தார், அகழ்வார், இகழ்வார். இந்த அகழ்வார் இல இகழ்வார் அதிகமாக டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஷின்ங்க, இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வினையால் அணையும் பெயரில் நிறைய சொற்கள் வந்து ஆறில் முடியுங்க. இறந்தார், துறந்தார், ஒருத்தார். இப்போ ஆறில் முடிஞ்ச எல்லாமே வினையால் அணையும் பெயர்னா கேட்டால் அப்படி இல்லைங்க. இந்த மாதிரி மேக்சிமம் இந்த மாதிரி வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இங்கே டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயரில் கொஷின்லாம் எடுத்து பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் கொஷின் எடுத்துக்கிட்டா கூட அதில் வினையால் அணையும் பெயர் என்ன அப்படின்னு சொல்லி நாலு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. வினையால் அணையும் பெயருக்கு வந்தவர் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. மற்றது எல்லாமே இந்த வினைமுற்று, வினையெச்சம் இந்த மாதிரி தான் அங்கே இருக்கும். பா ஓரளவுக்கு இந்த வினையால் அணையும் பெயர் போட்டுடலாம். இந்த இறந்தவர், இந்த மாதிரி ஒருத்தார், அகழ்வார், இந்த மாதிரி இதை படிச்சுக்கோங்க. அப்போ ஆண்பால் பெண்பால் வந்துச்சுன்னா வந்தவள், வந்தால் ஞாபகம் வச்சுக்காதீங்க. வந்தால்னா ஒரு வினைமுற்று. வந்தவள், வந்தவர், சென்றவர், சென்றான் அப்படின்னா அது ஒரு வினைமுற்று. சென்றவன்னா வினையால் அணியும் பேர். இதை மட்டும் படிச்சுக்கிட்டோம்னா ஓரளவுக்கு நம்ம ஆப்ஷன் போட்டுடலாங்க. இலக்கணங்கிறது மேக்ஸ் மாதிரி தாங்க, புரியிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து ரெண்டு நாள் கழிச்சு மறந்து போயிடும். வாரத்தில் கண்டிப்பாக ஒரு நாள் இலக்கணத்துக்காக ஸ்பெண்ட் பண்ணுங்க. சிலபஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிலபஸில் என்னென்ன இலக்கணம் என்னென்ன டாபிக் இருக்கோ அதை ஃபுல்லாக அந்த ஒரு நாளில் ஒரு நாளில் பாருங்க. இதையே கண்டினியூ பண்ணுங்க. இங்கே பாருங்க, பெற்றவன் அப்படின்னு சொல்லி ஒன்று எழுதியிருக்கேங்க பாக்ஸ் போட்டு. பெற்றவன்கிறது வினைமுற்றா வினையால் அணையும் பெயரான ஆன்சர் என்ன வரும்னு கமெண்ட்ல போட்டு விடுங்க. இன்னொரு டைம் நம்ம பார்க்கலாங்க. இந்த வினையால் அணையும் பெயரை பொறுத்த வரைக்கும் இந்த எக்ஸாம்பிள் கொடுத்து தான் கொஸ்டின் கேட்பாங்களா அப்படி இல்லைங்க, தியரியை கொடுத்து கூட கொஸ்டின் கேட்பாங்க. இப்போ ஒரு வினைமுற்று வினையை குறிக்காமல் வினைக்குறி கருத்தாவை உணர்த்தி எழுவாய் என்று வேற்றுமை உறுப்ப ஏற்காமல் ஏற்றும் ஏற்காமல் வருவது வினையால் அணைப்பு. இது வந்து மூன்று காலம் காட்டும், மூவிடங்களும் வரும். இந்த மூவிடங்களும் வராது, மூன்று காலம் காட்டாது அப்படிங்கூட சொல்லி ஆப்ஷன் கேட்டுப்பாங்க. எல்லாத்துக்கும் நம்ம ரெடியாக இருந்து.